எந்த கண்டிஷனும் எங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள் உங்களோடு இணைந்து பணியாற்றுகிறேன் நாட்டு மக்கள் நலங்கிறது தொண்டர் நலங்கிறது நாங்கள் எந்த தியாகத்தையும் செய்ய தயாராக இருக்கிறோம் என்று பல்வேறு மேடைகளும் கடிதங்கள் மூலமாகவும் அவர் நமக்கு கொடுத்துக்கொண்டே இருக்கிறார் அப்படி கொடுத்து கொண்டிருக்கிற போது எல்லோரும் என்ன செய்வது என்று நாம் தவித்துக் கொண்டிருக்கிறோம் யார் இதை பற்றி சொல்வது நினைவேதான் இன்று மனம் திறந்து பேசுகிறேன் என்று இங்கே உங்களிடத்திலே நான் சந்தித்துக் கொண்டிருக்கிறேன் சொன்னால் எல்லோருக்கும் ஒன்றாக இணைந்து செயல்படுவதற்கு இந்த இயக்கம் தான் நமக்கு சகோதர பாசத்தை உருவாக்கி இருக்கிறது அந்த சகோதர பாசத்தோடு நம்முடைய வெற்றி என்பது இலக்கை எட்டுவதற்கு மக்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார் ஆட்சி மாற்றங்கள் தேவை என்று அப்படி ஆட்சி மாற்றங்கள் தேவை என்கிற போது வெளியே சென்றவள் ஒன்றிணைக்கப்பட வேண்டும் அமைதியாக இருக்கின்றவளை நம் கழகத்திலே இயங்க அவளை கொண்டு வந்து செயல்படுத்த வேண்டும் அப்படி படுத்துகிற போதுதான் நாம் வெற்றி என்ற இலக்கை நம்மால் எட்ட முடியுமே தவிர நாம் நாளை நம்முடைய ஆட்சி மலரப்போகிறது என்று யாராலும் சொல்ல இயலாது. அப்படி வெற்றி வாகை சூடுவதற்கு நல்லாட்சியை தமிழகத்திலே தருவதற்கு உணர்வுகளை புரிந்து அவருடைய உணர்வுகள் அனைத்தும் என் போன்ற இடத்திலே பல பேர்கள் நண்பர்களிடத்திலே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் அந்த கருத்தின் அடிப்படையிலே தான் எல்லோரையும் அலையுங்கள் வெளியே சென்றவர்களை நம் கச்சத்தை கழகத்தில் இணைத்துக் கொள்ளுங்கள்